பூரா இதாயிருச்சு. தண்ணியை ஊற்றி ரோடை க்ளீன் பண்ணோம்ல, சேலை பூரா அழுக்காயிடுச்சு.
ம்.
ரோட்டில் பரசுனா ஏங்க தொண்டை கட்டிக்கிருச்சுங்க. தடுமை முடிச்சதுல தொண்டை. ஏல டிவி சவுண்டை குறைப்பா, இல்லாட்டா வீட்டை அடப்பா. தம்பி ராசா வீட்டை மட்டும் அடைச்சி விடியா, என்ன பெத்தாரு. பொங்கலும் புளியோதரை இதுதான் கோயில். மீனாட்சி தாய்க்கு வந்து போய் எப்படி கூட்டமாக இருந்தாலும் சரி, ஏப்பா அடைச்சி விடுப்பா அடைச்சி விடுப்பா, எம்புட்டு கூட்டமாக இருந்தாலும் சரி போய் வாங்கிடுறது கூட்டத்தில். எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட பிறந்தவங்க உட்காந்துக்கிட்டாங்க ஒரு இடத்துல. நான் தட்டை தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் வாங்குறேன். வாங்குற இடம்லாம் என்னைய பார்த்து அம்புட்டு பேர் பான்மதி நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா, எனக்கே வெக்கமாக இருக்கு. அவங்க போய் உக்காந்துக்கிட்டாங்க. வெயில் அடிக்குது, கண்ணை திறந்து பார்க்க முடியல,
ரொம்ப கேஸாக இருக்குது. சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.
அப்படி ஒரு வெயில் அடிக்குது.
வண்டி வேலை பார்க்குறேன்.
அவங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஓடியே போய் ஆ போயிட்டோமா.
நான் போயிட்டு வரேம்மா, பார்த்துக்கோங்க.
ஆ நான் பார்த்துக்கிறேன், நீ ஓரமாக போப்பு.
ஆ.
ஒரே கூட்டம், சாமினால திறந்து விடாமல் இருக்கா, கொஞ்சம் கொஞ்சம் திறந்து விட்றாங்க.
ம்.
பார்த்து ரோடை கிராஸ் பண்ணி பார்த்து போகணும். வண்டி வாகனம் பூரா அதிகம்.
ஆ.
தடு முடிச்சது கூட புளியோதரை திங்கிறேன், என்ன செய்வதா? உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா இந்த மாதிரி? கோடீஸ்வரராக இருந்தாலும் உண்டை கட்டி வாங்கி திங்கணும், அதே மனுஷன்.
போயிட்டு வரேம்மா.
ஆ விட்டப்போ அப்படி இன்றைக்கி போய் நல்லா மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சாமியை பார்த்துட்டு, மீனாட்சி அம்மன் கோ கோயிலில் இன்றைக்கி சாமி இருக்காது. கருதறுப்பு திருவிழா, தை மாதம் கருது அறுத்து சாமியை கும்பிட்டு நாளைக்கு தெப்ப திருவிழா. தெப்பத்தில் போய் பவனி வரும், நல்லாயிருக்கும். தெப்ப திருவிழாலாம் கூட்டம் நல்லா வடக்கடை போட்டால் அப்படி ஓடும். உங்கள் பேர் ம வேடாம்ன்றவார். நம்ம போய் சாமி கூட்டமாக வந்த மாட்டு வருமான்வார். நான் என்ன சொல்லுவேன், எங்க அங்கே விட்டுருவாங்க அங்கே விட்டுருவாங்கன்றே சொல்லிக்கிட்டு கிடப்பேன். அங்கே வீட்டுக்காரர் வேணாம்ன்றவார். உடம்பு வேற இப்போ முடியலை, எனத்துக்கு சும்மா அம்பாளுத்துக்கிட்டு ஊர் பல்லு வேற. சம்பாதிக்கிறா சம்பாதிக்கிறா சம்பாதிக்கிறா, வாய்க்க பேசி சம்பாதிக்கிறா, வடை ஓட்டு சம்பாதிக்கிறா அப்படின்னு பல்லில் வைக்கிறா ஐம்பது பேர். ஊருக்கு குடும்பத்துக்கே முடியலன்னா பாருங்க. எனக்குன்னாலும் பரவாயில்ல, நான் தான் தலையை குளிச்சுக்கிட்டு போனேன், தடுவு முடிச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்காருமா பிள்ளைகளுக்கும் எல்லாத்துக்கும் முடியலை. சரி விடுங்க, என்னென்ன நடக்கணும்னு விதி இருக்காது, ஒரு நடக்கும். சாமியை கும்பிட்டு எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சியை சமாதானம் பண்ணிட்டு அப்புறம் வந்தேன். இல்லை சவுண்டை குறைக்க சொன்னேன், குறைக்க மாட்டாளுங்க. வீட்டை ஏதாச்சும் அடைச்சி விட்றியா? அடியே பூஜா, வீட்டை அடைச்சி விட்றியா? அதையும் பண்ண மாட்டேறியா? அடடி கத்த முடியலடி சொல்லியிருந்தாங்க ஒரு அக்கா.
உங்கள் நாத்தனாவாச்சும் உங்களை பத்து பேர் முன்னதே அசிங்கப்படுத்துகிறாங்க, நீங்கள் லட்சம் பேர் முன்னே அவங்கள அசிங்கப்படுத்திவிட்டீங்களேன்னு. ஏங்க அவங்கள அசிங்கப்படுத்தி போடணுன்றதுக்காக சத்தியமாக சொல்லலைங்க. இந்த அண்ணன் அண்ணத்தை வச்சுக்கிட்டு சொல்கிறேன். அண்ணன் நம்மளுக்கு நினச்சி கிடைக்கணும் கடவுள் என்னைக்கு. காசு வேணும் இல்லாட்டாலும் அண்ணன் குறைபாடு இல்லாமல் வாழ்ந்த வாழணும். அதுதான் பெரிய செல்வந்தரோடு. அது மாதிரி இந்த அண்ணத்தை வச்சுக்கிட்டு சொல்கிறேன், அவங்கள அசிங்கப்படுத்தி போடணும்னு சொல்லலை. அவங்க நல்ல மனுஷி எனக்கு பொறுத்தளவுக்கு. கூட கூட கிண்டல் அடிக்கிறது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கிறலாம், லூசு பைத்தியம் கிறுக்கு அப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நாலு பேர் முன்ன வச்சுக்கிட்டு சொல்கிறது வந்து அப்படி சொல்லக்கூடாது. மா நம்ம தம்பி அண்ணன் பொண்டா அண்ணன் பொண்டாட்டியே பெருமையாகத்தான் பேசணும். அங்கே சொல்கிறது மனசு வருத்தப்படுதுன்னு இங்கே வந்து சொல்கிறேன். அதுக்கு ஒரு அதுக்கு ஒன்று சொல்லி அதுக்கு ஒரு கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ நம்ம மனசு வருத்தப்படுதுன்றதையே அவங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல. அப்போ இதில் சொன்னோம்டா பார்த்துட்டு அப்போ நேசமாகவே வருத்தப்படுறவருக்கு அதானே இம்புட்டு பெருமைன்னு சொல்லிவிட்டா அப்படின்னு நினச்சி சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சி தான் சொன்னேன். வேற ஒன்றும் கிடையாது. நான் சொந்தக்காரவன்னு தான் சொன்னேன். அவங்க தான் பப்ளிக் படுத்தி விட்டாங்க. அவங்க சொந்தக்காரன்னு சொல்லல, சரி சொல்லிட்டு போறா, அப்புறமா கேட்டுக்குருவா, ஏன்டி உனக்கு மனசங்கட்டம் போச்சா அப்படின்னு கேட்டுக்குருவோம். மனச்சங்கட்டம் இருந்தாலும் அப்புறமும் பேக்கரிக்கு வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் அப்படி அப்படியே மறந்துடுவீங்க. அப்படித்தேன் இன்னைக்கு போய் சமாதானம் பண்ணேன். ம் அதோட புளியோதரையும் பொங்கலும் எனக்கு அந்த கேசரி பிடிக்கும் அப்படின்வாங்க. தொண்டையை தூக்கிட்டு ஓடியே போய் கேசரி வாங்கி இருந்தாங்க. எனக்கு அந்த பூந்தி பிடிக்குது, பூந்தி வாங்கிட்டு வந்து இருந்தாங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். தின்னுட்டு சமாதானம் ஆயிட்டாங்க. அப்படித்தாங்க சொந்த பந்தம்னா என்ன, அடிச்சுக்கிறணும் பிடிச்சிக்கிறணும் கூடிக்கிறணும். சொந்த பந்தம் அதுதான். எப்போவுமே அப்படி பகையாக இருக்கணும்னு இல்லை. ஆனால் நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி கொஞ்சம் நல்ல மனுஷிதான். ஏன்னு கேளுங்க, விடிய கிடிய எடுக்கிறதுக்கெல்லாம் வருவாங்க. அதெல்லாம் வருவாங்க. கையலுக்கு சீர் எடுக்கிறதுக்கு பூரா என்ன பேனு மாதிரி தட்டுது. ஆ பேனேதே சோறு திங்கில பேனு வருது ஐயா. இப்போ இது கயலுக்கு இது பண்ணையெல்லாம் சீர் வாங்கையில என்னையத்தையும் கூட்டிகிட்டு போவாங்க. நல்லா ராசியாக இருக்கும்னு. அதே மாதிரி மருமக நல்லாத்தான் இருக்கா. என்னங்க கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். நம்மளை அறியாமத்தான் பண்ணுறது எதுவுமே. அவங்கள பழி சொல்லிடட்டும், நம்மளை நல்ல மனுஷன் சொல்லிட்டும்டா ஓடுறோம் அப்படிலாம் இல்லை. அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு குடும்பம்டா. சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் பெருசு எடுத்தாதீங்க. என் குடும்பத்தை பற்றி இதை நான் தான் வந்து குடும்ப கதையை சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்க ஒரு கிறுக்கச்சின்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஒரு பட்டு செடி வளர்க்குற ஆடு தின்னுட்டு தின்னுட்டு போயிருதுங்க. அந்த அந்த பட்டு ரோசா பூ தண்ணியை முழுங்க முடியல, உமுற முழுங்க முடியல. இதெல்லாம் சாப்பிடணும்னு அம்புட்டு ஆசையாக இருக்குது. புளியோதரைன்னா அப்படி பகாறு வீட்டில் புளியோதரை கண்டா கூட கொஞ்சம் குடும்பத்தை கத்திங்கன்னு கேட்டு வாங்கி தின்றுவேன். அந்த மாதிரி ஆசைப்படுவேன். ஆனால் பார்த்துக்கோங்க, இன்னைக்கு திங்கவே முடியலை. கை நிறைய இருக்குது, புளியோதரை, லெமனு, தக்காளி சோறு, என்னென்னமோ எல்லா சோறு இருக்குது. ஆனால் திங்க முடியலை.
நான் தான் ஓடி ஓடி வாங்கினேன். நாத்தனா போய் உக்காந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்னண்டோ வருதுன்ட்டாங்க. நான் போய் வாங்கி வாங்கி அவங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்டாங்க. அடையே வாங்கி வாங்கி நான் சாப்பிட முடியலை, என்னண்டோ வருது. வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டேன். சாப்பிட்றீங்களா? கோயில் சாமி சாப்பாடு, சாமி சாப்பாடு. நீ ஆ
மம்மி ஊக்கு நெளிஞ்சு போச்சு.
நீங்கள் தேவையில்லாமல் கையில் குத்திக்கிட்டே போச்சு. ஊக்கு போனால் போயிட்டு போகுது. கையில் குத்திக்கிட்டே என்ன வாட்டருக்கு என்ன ஓட்டை ஓட்டி எங்கேயா ஜூஸ் குடிப்பாங்களா? இங்கே உண்டா ஜூஸை ஏன்டா கொடு, நான் வாய் ஊற ஊற்றிட்டு தரேன். குடுறே இப்படி இப்படி அங்கிட்டு அநியாய பாடுபடுத்துறாங்க. ஜூஸ் வாங்கி கொடுத்தா அது கலர் வாங்கி கொடுத்தா அதில் ஓட்டை ஓட்டு குடிக்கணும்டா. எப்படி ஊக்கு குத்திக்கிடுச்சுடா என்ன பண்ணுவேன்? அப்படி இருக்குது குடும்பம் குடும்பம் வீடு வீட்டுக்கு வாசப்படி. என் வீட்லேயும் ரெண்டு நாலு வாசப்படி இருக்குது. அந்த வாசப்படியில் அப்பப்போ சண்டை வரும், அப்பப்போ போகும். என்ன நான் வந்து மறந்துடுவேங்க. ஒரு அளவோட பழகுங்கன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. அளவுக்கு மீறி நான் ஓயாமலாம் ஓட மாட்டேன். நல்லது கெட்டதுன்னா போய் நிற்பேன். மற்றபடி சும்மா சும்மா போய் படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு அப்படி கிடக்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நான் அப்புறம் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, உனக்கு மயம் இருக்குது பார்த்துரு, உனக்கு மயம் இருக்குது, உனக்கு வயசாகும், அப்போ தெரியும் உனக்கு அப்படின்றதாக. ஏக்கா எல்லாத்துக்கும் தான் வயசாகும், வயசாகாமல் போகுமா? எல்லாருக்கும் வயசு தான் ஆகும். என் பிள்ளை என்னை பார்க்கலன்னா ஒரு வருத்தம் பட மாட்டேன். என் மாமியா மாதிரியே நல்லபடியாக திறமையா என் மாமியா வந்து சோளக்கருது, அது என்னது பனங்கிழங்கு, இதுகெல்லாம் அவிச்சு அப்படியே வீட்டுக்கு முன்ன வச்சு வ விற்று அப்படியே பொழப்பு ஓடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி எனக்கு கைத்தொழில் இருக்குக்கா. வடையை அன்றைக்கி நின்றுக்கு சுடுற நின்றுக்கிட்டு சுடுற வடையை அன்றைக்கி நான் உக்காந்துக்கிட்டு சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறவேன். கோய் உருண்டு உருண்டு இப்படியே மெதுவாக போய் அது மூணு புள்ள பெற்றிருக்கேன். என் புருஷனுக்கு என் மாமியாவுக்கு நாலு புள்ள இருந்ததுனால தான் ஒரு புள்ள பார்க்காட்டாலும் மூணு புள்ள பார்த்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு என் மயன் பார்க்காட்டா என் மக பார்க்க போகுது. அந்த மக பார்க்கலன்னா கடைசி மக பார்க்க போகுது. கடைசி மக பார்க்கலைன்னா மனுஷனுக்கு நம்மளுக்கு யாரை எழுதப்பட்டிருக்கோ அவங்க மூலமாக கடவுள் நன்மை செய்வார். நன்மை செஞ்சவங்களுக்கு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். நான் துரோகியா, நான் கெட்டவளா, நன்மை செய்யாதவளான்ட்டு கடவுளுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது இதில் பேசுகிறதுனால. அப்புறம் ஒருக்க சொல்லியிருந்தாங்க, நீ ரொம்ப சாமர்த்தியமான பொம்பளை, மீடியாவில் சோசியல் மீடியாவில் எதை பேசணும் எதை செய்யணும்னு சாமர்த்தியம் சாணக்கிய தந்திரம் அப்படின்னு. ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சாணக்கியமும் தந்திரமும் வேணும் ஒரு பொம்பளைக்கு. அப்போத்தான் ஒரு குடும்பத்தை கட்டுக்கோப்பாக கொண்டுக்கிட்டு போக முடியும். மாமனார் வீடு, மாமியார் வீடு, அம்மா வீடு, எல்லா வீட்டையும் சகிச்சு புருஷன்ட்ட நல்லவரோட என்னைக்கு நம்ம பேச்சை கேட்குற மாதிரி இருக்கணும். என்ன நான் சொல்கிறது? அதனால பார்த்துக்கோங்க, சாணக்கியத்தனம் வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது வந்து தப்பு கிடையாது. சாணக்கிய குணமும் தந்திர குணமும் இருக்கணும். அது இருந்தால் அவள் ஒரு சூப்பரான பொண்ணு. அதனால் பாராட்டினதுக்கு நன்றி கோய். நீங்கள் எப்போ என்னை திட்டுவி அந்த வட்டம் என்னமோ பாராட்டிட்டே வந்து ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சில பேர் புருஷனை முந்தானையில் எப்படிக்கா முடிய முந்தானையில் எப்படி புருஷனை முடிச்சு சொருகிறதுன்னு கேட்டிருந்தியே. முந்தானையில் எங்கிட்டு போலாம் புருஷனை முடிகிறது? ஒன்றும் முடியாது. புருஷன் போகிற ஏங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு குணநலத்தோடு இருப்பாங்க. ஒரு சில பேர் பொம்பளைய வந்து அதாட்டியம் பண்ணிக்கிட்டு ஆம்பளைய வந்து மதிமடங்கு இருப்பாங்க. ஒரு ஒரு வீட்டில் ஆம்பளைய அதாட்டியம் பண்ணிக்கிட்டு பொம்பளைய வேறு வழி இல்லாமல் இருப்பாங்க. எங்கள் வீட்டில் அது ரெண்டுமே கிடையாது. ரெண்டு பேரும் ரெண்டு பேர் சொல்லியும் கேட்டு வாழ்வோம். அதுக்கு அவங்கவுங்க மூளை தான் வேணும். என்ன அதில் போக நம்ம புருஷனுக்கு நல்ல மனுஷனாக நடந்துக்கிறணும், அதுதான் முத முக்கியம். ஒன்று பிடிக்காதுண்டா நம்மளுக்கு பிடிச்சிருந்தா கூட அதை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். இப்போ யார் அப்படி இருக்கா? ஏ போப்பாங்கிட்டு உனக்கு பிடிக்காதுன்னா எனக்கு பிடிக்குதுல்ல, நான் அப்படித்தான் இருப்பேன், அப்படித்தான் பேசுகிற ஆள் இருக்கு. அப்போ அவர் மனசுக்குள்ள என்ன இருக்கு, நம்ம பிடிக்கிறேன்னு சொல்லியோ போடுறா, சரி போ, நம்மளால் அவள்கிட்ட சண்டை போட முடியாது, போட்டு போகிறப்போ அப்படின்னு மனசுக்குள்ளே லைட்டாக கொஞ்சம் வெறுப்பு வரும். அப்படி நான் ஆரம்பத்துலேருந்தே இல்லை. ஆரம்பத்துலேருந்தே சாதாரணமாக ஒரு குடும்ப பொம்பளை எப்படி இருப்பாளோ அதே மாதிரியே வெள்ளி செவ்வாய்னா புருஷன் காலில் விழுகிறது, அவர்கிட்ட மாங்கல்யத்தில் துண்ணூறு வாங்குறது, நெத்தியில் துண்ணூறு வாங்குறது, இதெல்லாம் வந்து ரெகுலராகவே இதில் வீடியோ போடுறதுக்காக உள்ள ரெகுலராகவே என் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்க விஷயம். அப்போ எல்லாரும் அப்படித்தாக்கா இருக்கா அப்படின்னாலும் சில பேர் வந்து வேற மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து அதட்டிக்கிட்டு புருஷனை ஒரு மரியாதை கொடுக்காம வாண்டுறது, போன்றது, சீன்றது, தோன்றது, வேலைக்கு போனால் ஒரு மாதிரி பேசுறது, வேலைக்கு போகலண்டா ஒரு மாதிரி பேசுறது. அந்த மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன். வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டாலும் என்ன நம்மளுக்கு எழுதப்பட்டிருக்கோ அது நடக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு ரொம்ப கரைய மாட்டேன், கத்த மாட்டேன். அப்புறம் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, புருஷனை வந்து முந்தானையில் முடிகிறது வந்து நம்ம ப பெட்ரூம் படுக்கை அறையில் முடிஞ்சிடலாம்னு. அது முற்றிலும் தவறு. அப்படி சொல்கிறவங்க ரொம்ப தவறான ஒரு கருத்தை பரப்புகிறாங்க. எதாக இருந்தாலும் புருஷன்கிட்ட அங்கே போய் பெட்ரூமில் தான் கேட்கணுமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு புது பொண்ணுக்கு. அதெல்லாம் தப்பு. புதுசாக பார்க்க கல்யாணம் பிடிச்ச பிள்ளையெல்லாம் கேட்டுக்கோங்க, அதெல்லாம் பெரிய பெரிய தப்பு. என்னடி அடி பிடிக்கிற மாதிரி வாடை வருது அடுப்புல பார்த்தேன், என்ன முறுக்காண்ட ஏதோ பிடிக்குதே அப்படி, அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் என்ன, அதெல்லாம் ஒரு உணர்வு, அது உணர்வு சார்ந்த ஒரு விஷயம். அது உண நீ இரு, நான் உன்கிட்ட இருக்கணும்டா, நீ எனக்கு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாவே அது வந்து வேற மாதிரி ஒரு இது. அது பொண்டாட்டி புருஷன் கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்தரங்கமான ஒரு விஷயம் வந்து அது வந்து போற்றப்படக்கூடியது. அது வந்து ஒரு அது ஒரு சின்ன பார்ட்டு நம்ம வாழ்க்கையில், அதுவே வாழ்க்கை கிடையாது. அதனால அந்த இடத்துல போய் பிடிச்சோம்னா எல்லாத்தையும் நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பொம்பளை நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து அப்படியே திசையை மாற்றும். அதனால் அந்த மாதிரி முயற்சி பண்ணவே பண்ணாது. என்னைக்கு பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கணும். புருஷனுக்கு எது பிடிக்கும் அப்படின்றத முத புரிஞ்சு நடந்துக்கிறணும் பொம்பளை. நம்ம புருஷனுக்கு எது பிடிக்கும் அதை நம்ம அவங்களுக்கு கரெக்டாக பண்ணுறப்ப அவங்களுக்கு இன்னும் நம்மளை பிடிக்கும். நிறைய விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகிறதுனா அவங்களுக்கு நம்மளே விட்டு கொடுத்துட்டு போனால் நம்மளையே எதிர்பார்க்குறாக்கா, அவங்க விட்டு கொடுத்து போக மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எதிர்பார்க்காத குணத்தோடு இருந்தால் விட்டு கொடுத்து போக முடியும்.
அதனால் பார்த்துக்கோங்க, அப்படியே குடும்பத்தை ஓட்டுங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நான் என் சீமாட்ட அப்படித்தான் நடத்துகிறேன். சீமானுக்கு மரியாதை கரெக்டாக கொடுப்பேன். சீமான் பேர் சொல்கிறியா அப்படின்றாது, அது ஒரு செல்லம், அது ஒரு சந்தோஷம். என் சீமான சீமான்னு சொல்கிறது. இந்த பேர் வந்து சீமான் அப்படின்ற பேர் வந்து ஒரு செல்லமான பேர். அதனால பார்த்துக்கோங்க, சீமான் பொண்டாட்டி நான். அதனால பேரை சொல்லுவேன், வேற ஒன்றுமே கிடையாது. அது ஒன்று தான் என் புருஷன்ட்ட சொல்கிறது. மற்றபடி காலை அதிகாலையில் எழுந்திரிச்சு ஒரு நாள் தவறாக கும்பிட்டுருவேன் புருஷனை நெசத்துக்கே. ஆமாம், சொந்த பந்தத்திட்ட விட்டு தர மாட்டேன். ஆளுக கூடி இருக்கிற இடத்துல நீ வா போன்னு பேச மாட்டேன். சண்டையில கூட கோவம் தான் நீ வான்னு பேச மாட்டேன். ஒரே ஒரு நாள் பேசிவிட்டேன்ட்டு ரெண்டு மூணு நாள் பேச மாட்டார். என்னை அடிக்க மாட்டார். கோவம் தான் செவத்தை அடிப்பார். செவத்தில் அப்படி குத்துவார். அப்போ நான் நினைப்பேன், செவத்தில் அடிக்கிறப்ப நம்ம புருஷனோட கை தான் வலிக்கும், செவத்துக்கு வலிக்காது. நம்ம வாயை முடிக்கிறோம்னு வாயை மூடிக்கிடுவேன். என்னை அடிக்க மாட்டார் என் புருஷன் என்னைக்கு. அப்படித்தான் குடும்பம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என் சீமானும் நல்ல மனுஷன். அதனால எனக்கு அது சாத்தியமாக இருக்குது. எனக்கு நிறைய அவர் விட்டு கொடுக்குறதுனால நானும் அவருக்கு விட்டு கொடுக்குறேன். என் பேச்ச அவரும் கேட்பார், அவர் பேச்ச நானும் கேட்பேன். அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்னா அது என் மூளையில் அப்படியே பதிவாய்க்கிறோம். அதுக்கப்புறம் அதை செய்யணும்னு என் மனசு நினச்சாலும் என் ஆசைப்பட்டாலும் அதை செய்ய வேணாம்னு நினைப்பேன். ஏன்னா நம்ம புருஷன் சொல்லிட்டாரு வேணாம்னு அப்படின்னு. அது மாதிரி சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஜவுளி கடைக்கு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜவுளி கடைக்கு போகிறோம். ஜவுளி கடையில் நம்மளுக்கு ஒரு சேலை பிடிச்சிருக்கு. ஆனால் என்கிட்ட இருக்கிற காசு இரநூறுவா தான் இருக்குது. அந்த இரநூறுவாய்க்குள்ள எடுத்துக்கிட்டாருந்தா எனக்கு அந்த பிடிச்ச அந்த சேலையவே எடுத்து கொடுத்தாத்தே, இல்லாட்ட என்ன நீலா மனுஷன் அதை உழைச்சி எடுத்து கொடுக்குறவனுக்கு வக்கில்ல அப்படிலாம் கேட்டு சண்டை விடுறவங்களும் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். அந்த இரநூறுவாயில நூற்றம்பது ரூபாய்க்கு சேலை எடுத்து ஐம்பது ரூபாய் கையில் கொடுப்பேன். அவள் புருஷனுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு. அவ்வளவுதான். அதான் விட்டு கொடுத்து போகிறது. அந்த மாதிரி குடும்பத்தை நடத்துக்கத்த. அப்படி நடத்தினீங்கன்னா நல்லபடியாக இருக்கலாம். இதான் என் அறிவுரை. நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். திட்டியிருந்தீங்க, திட்ட சொல்ல முடியுமா, நீ ஒரு பெரிய வாயாடி சுயநலவாதி போடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு அக்காலாம். அந்த கமெண்ட்லாம் பார்த்து எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். தாய் குழந்தையும் பூரா பார்க்குறிய. எல்லாருக்கும் மீனாட்சி அருள் கிடச்சி நல்லா தீர்க்க சுமங்கலியா நல்லபடியாக குடும்பம் நடத்தி பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமா வாழுவோம். என்ன பின்னாடி நடக்கிறது, வயசானதுக்கப்புறம் நடக்கிறது, நாளைக்கு நடக்கிறது, இதெல்லாம் பற்றி இன்னைக்கு நினச்சி கவலைப்படக்கூடாது. மூணு பிள்ளை வச்சிருக்க, ஓம்பளை உன்னையே பார்க்காம போவோம் அப்படின்ற சாபம் அது கிடையாது. அது அது வந்து நம்ம விதியில் எழுதப்பட்டிருக்கும். பார்க்காத கோடி கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்க பிள்ளை கூட தான் பார்க்குதுல. கோடி சம்பாதிச்சு வச்சுட்டு போகிறேன், கோடி சம்பாத்தியத்தை அனுபவிச்சுக்கிட்டு போய் ஆசிரமத்தில் சேர்த்துறாங்க. அது நம்ம என்னென்ன தலையில் விதிச்சிருக்கோம், எப்படி எப்படி வாழணும்னு இருக்கோ அது படி வாழுவோம். அதனால யார் யாரும் சாவ விட்டு ஒன்றும் ஆகாது. அதே என்னோட கருத்து. லைக் பண்ணுங்க. தொண்டை வலிச்சு கிடக்கு, இதுக்கு மேலே பேச முடியல. லெமன் சோறு புளியோதரை சாப்பிட்றீங்களா? ஆமாம், சும்மா எப்படி கொடுக்குறது? இந்தாக்கா எல்லாருக்கும் மீனாட்சி அம்மா சாதம் சாப்பிட்ருங்க. எச்சி சோறுன்னு நினைக்காதீங்க, கிறுக்குத்தனமாக இருக்கும், கிறுக்குத்தனம்னு நினைக்காதீங்க. எத்தனை சினிமா எத்தனை லைவுகளில் ஆஹா ஆன்னு காட்டிக்கிட்டு இப்படி நடிக்கிறாங்க. அதுல எல்லாம் அவங்களுக்கு கிடச்சி போகுதுல்ல, அவங்க பணம் கட்டி போய் பார்க்குறாங்க. அது ஒரு சந்தோஷம் தான். அப்படித்தான் ஒரு சந்தோஷத்தோட வெளிப்பாடுதான். ஓவர் ஆக்டிங் பண்ணாதன்றாதியா. என்ன ஓவர் ஆக்டிங்? மனசை வாங்க. அஜோ அஜோ, பூராக்கும் கொட்டி விட்டுருங்க. என்ன பண்ணுறது? தூணை கலவடி அடியா கீழே விழுந்துருச்சு எல்லாம். போ. சரி, லைக் பண்ணுங்க. இதுக்கு மேலே பேச முடியாது, தொண்டை வலிக்குது. சோறை இறக்க முடியல, சாப்பிட மனசு இருக்குது. தொண்டை கீழே இறங்குதுல சப்புன்னு இருக்கு வாய்க்கு. ஆ இன்னைக்கு போய் ஊசியை போட்டு வரணும் சாயந்தரமா. எத்தனை நிமிஷம் இருக்கு?